வணக்கம் Jaya TV viewers. இன்னைக்கு கைமணத்தில் ரெண்டு ரெசிபி செய்ய போகிறோம். அந்த ரெண்டு ரெசிபியும் சிக்கன் பேஸ் பண்ணி செய்ய போகிறோம். ஆனால் இது கொஞ்சமே யூனிக்கான ரெசிபின்னு சொல்லலாம். ஏன் ரொம்ப யூனிக்னா, நிறைய பேர் வந்து தண்ணியை வச்சு தான் குழம்பு பண்ணுறோன்னாலும் சில இடத்துல மட்டும்தான் அதுக்குன்னு ஒரு கிரெடிட் கொடுத்துருப்பாங்க, தண்ணி குழம்புன்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி இந்த ரெசிபியும் அந்த இடத்துல எஸ்பெஷலி ஈரோடெலாம் போனீங்கன்னா அது ரொம்பவே ஃபேமஸ்ன்னு சொல்லலாம். ஸோ சிக்கன் தண்ணி குழம்புன்னு சொல்லிட்டு ஸோ நிறைய பேர் வைப்பாங்க. அந்த ரெசிபிலேருந்து இன்ஸ்பயர் ஆகி பண்ண போகிறது தான் நாம் இன்றைக்கி வைக்க போகிற chicken thanni kulambu. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிறைய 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 டிஷ்ஷஸுக்கு சைடாக வச்சு சாப்பிட்றது என்னென்னா ஊறுகாவாக தான் இருக்கும். ஆனால் அந்த ஊறுகாய் பச்சை மிளகால இருந்தால் நம்ம நிறைய பேர் ட்ரை பண்ணியிருக்கவே மாட்டோம். அந்த பச்சை மிளகா ஊறுகாய் வச்சு நம்ம சிக்கன் ரோஸ்ட் செய்ய போகிறோம். ஸோ இது ரெண்டு தான் இன்றைக்கி பண்ண போகிற ரெசிபி. ஃபஸ்ட்டு தண்ணி குழம்புக்கு தேவையான ஸ்பைசஸை வறுத்துக்கலாம். ஸ்பைசஸ் தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அது என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்றதை சொல்லிவிட்டு நான் சேர்க்குறேன். முதல்ல நம்ம வரமிளகா ஒரு 4 துண்டு அளவுக்கு எடுத்திருக்கோம். அதை நாம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கல்பாசி. ஸோ இதில் நான் வந்து கொஞ்சம் ஸ்பைசஸ் எடுத்து வச்சுருக்கேன். என்னென்ன ஸ்பைஸுன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக அன்னாச்சி பூ, பட்டை, அதுக்கு கூட வந்து மிளகு, அதுக்கப்புறம் தனியா, கொஞ்சமாக இது கூட சோம்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சுருக்கேன். இதை நான் இந்த பேனில் ஆட் பண்ணிக்கிறேன். இது கொஞ்சம் நல்லா நம்ம வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இது கூட கொஞ்சமாக சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் தேங்காய் இதை சேர்க்க போகிறோம். ஸோ இது இங்கே ரோஸ்ட் ஆகிறதுக்குள்ளே நம்ம இப்போ வெங்காயத்தை உரிச்சிக்கலாம். இப்போ இது நல்லா இங்கே ஸ்மோக் ஆக ஆரம்பிச்சிச்சு இல்லையா? இந்த ஸ்டேஜில் நம்ம இது கூட தேங்காயை சேர்க்க போகிறோம். கடைசியாக தான் நம்ம சின்ன வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா பாருங்கள், அந்த ஃப்ளேவர் வெளில வரணும். எந்த ஒரு ஸ்பைஸ் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணாலுமே சரி, அதில் இருக்கக்கூடிய வாசனைகள் வெளியில் வர பார்த்து அது நல்லா ரோஸ்ட் ஆகுதுன்றதை உணர்த்தும். இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான திருவண தேங்காய் இதை நம்ம சேர்த்துக்கிறோம். இதுவுமே நல்லா ட்ரையாக ரோஸ்ட் ஆகணும். அதனால் நம்ம கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு இதை ரோஸ்ட் பண்ணிப்போம். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி இது ரெண்டுமே இருக்குது. இதை நம்ம ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த சின்ன வெங்காயத்தை நம்ம 1/4 கட் பண்ணி இந்த பேன்லேயே சேர்த்துக்க போகிறோம். ஸோ எல்லா சின்ன வெங்காயத்தையும் இதேமாதிரி நம்ம கட் பண்ணிக்க போகிறோம்.
ஸோ இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் இதுக்கு தேவையான எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணிட்டோம். இதில் நம்ம எண்ணெயே சேர்க்கல, மறந்துடாதீங்க நீங்களும். இது கூட வந்து கொஞ்சமாக இந்த ஸ்டேஜில் நம்ம கருவேப்பிலையை இதில் சேர்க்க போகிறோம். சேர்த்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக வதங்கினதுக்கப்புறம் இது நல்லா நம்ம ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நிறைய பேர் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் இதை பண்ணுறது உண்டு. இது ரொம்ப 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 ஈஸியாக வீட்டில் நாம் ஒரு குயிக்காக செய்கிறதுக்கான ஒரு ரெசிபி தான் இது. ஈவன் இன்கேஸ் வந்து நீங்கள் இந்த மாதிரி போட்டு ரோஸ்ட் பண்ணலாம் டைம்னா நீங்கள் பவுடர் வச்சு சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் பண்ண பார்த்து அதோடைய டேஸ்ட் ரொம்பவே என்ஹான்ஸ்டாக இருக்கும். ஸோ இது வந்து ப்ரிஃபர் பண்ணுறதுக்கு இதே மாதிரியே பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்மளுடைய மசாலாஸ் ஆல்மோஸ்ட் ட்ரை ரோஸ்ட் ஆகிடுச்சுன்னு சொல்லலாம். இதை நம்ம ஒரு பேனுக்கு மாற்றிக்க போகிறோம். அது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் இது ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சைட் பை சைடு இப்போ சிக்கன் கிரேவிக்கு தேவையான கடாயை நான் இங்கே வைக்கிறேன். ஸோ இப்போ இந்த தண்ணி குழம்புல வந்து நம்ம ஹோல் கரம் மசாலா எல்லாமே வந்து நம்ம அரைக்க போகிற அரவையில் சேர்த்துட்டதுனால நம்ம ஸ்ட்ரெயிட்டாக பேனை வச்சு இதில் கொஞ்சம் எண்ணெயை சேர்த்துட்டு குக்கிங் ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ கொஞ்சமாக இதில் எண்ணெயை சேர்க்குறோம். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக நம்மளுடைய கருவேப்பிலை கொஞ்சம் வதங்கின உடனே நம்ம ஒரு 2 பீஸ் பச்சை மிளகா, நீங்கள் கீழெல்லாம் தேவையில்ல, கீரவும் தேவையில்ல, அப்படியே முழுசாக சேர்த்துருங்க. சேர்த்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தில் பாதியை கிரேவிக்கு சேர்க்க போகிறோம். ஸோ இப்போ இங்கே வெங்காயம் வதங்கிக்கிட்டே இருக்குது. நம்ம இன்னொரு விஷயம் என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, இன்னொரு பேன் எடுத்து இங்கே வச்சு இன்னொரு சிக்கனுக்கான வெங்காயத்தை வதக்க ஆரம்பிக்க போகிறோம். ஸோ அதுக்கு ஒரு பேனை எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இப்போ ரெண்டு அடுப்பில் சைமல்டேனியஸ்லி ஒன்றுத்தில் குழம்புக்கு தேவையானது ரெடி ஆக போகுது, ஒன்றுத்தில் நம்ம ரோஸ்ட் பண்ண போகிறோம் இல்லையா, அது ரெடி ஆக போகுது. இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த பேனில் கொஞ்சமாக எண்ணெயை சேர்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு நம்ம கிரேவிக்கான வெங்காயம் குக் ஆகிட்டு இருக்கு இல்லையா, இதுக்கு தேவையான மஞ்சத்தூளை ஆட் பண்ண போகிறோம். இது வதங்கிட்டே இருக்க பார்த்து டிஷ்ஷுக்கு தேவையான இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கலாம்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட நல்லா வதங்கி அதோடைய ரா ஃப்ளேவர் எல்லாமே போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஆல்ரெடி அரைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போயிருந்தோம் இல்லையா, அதை நல்லா அரைச்சி இங்கே எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். என்ன தான் நம்ம ரா ஃப்ளேவர் போகிற மாதிரி குக் பண்ணி இருந்தாலுமே சரி, இந்த ஸ்டேஜில் இன்னொரு வாட்டி நல்லா இதை குக் பண்ணிக்கணும். ஸோ ஏன்னா அதில் வந்து நம்ம கடைசியாக போட்ட மசாலாவோட ரா ஃப்ளேவர் இருக்கிறதுக்குமே வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ இந்த மசாலா சேர்த்ததுக்கப்புறம் இந்த மசாலா ஒட்டாமல் இருக்கிறதுக்காக இன்னும் கொஞ்சம் எண்ணெயை சேர்த்துட்டு குக் பண்ண போகிறோம். இதில் தக்காளி நம்ம குக் பண்ண போகிறது கிடையாது. ஒரு தக்காளியை எடுத்து நல்லா ஒரு பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி இதே ஸ்டேஜில் அதில் போட்டுற போகிறோம். அது ஒன்று பதிவாக மசிஞ்சு வரும், அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இந்த தக்காளியை நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். ஏன் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்க்குறோன்றதுக்குமே ஒரு ரீசன் இருக்குது. ஸோ தக்காளியை நீங்கள் வந்து நல்லா வதக்கி நீங்கள் ஒரு டிஷ்ஷை செஞ்சு பாருங்கள், அதோடைய டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி பெருசாக கட் பண்ணி சேர்த்திங்கன்னா அது வேறு மாதிரி இருக்கும். இன்னும் தக்காளியை சுட்டு கூட சேர்ப்பாங்க, அது வேறு ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். ஸோ தக்காளி கட்டிங் கூட ஒரு டிஷ்ஷோட டேஸ்ட்டை மாற்றுறதுக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணும். ஸோ இப்போ இதோடைய ரா ஃப்ளேவர் போகிற அளவுக்கு சைட் பை சைடு இதை குக் ஆகிட்டே இருக்கட்டும். இங்கே நம்ம பேன் வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ நம்மளுடைய மிளகா ஊறுகாய் ரோஸ்ட்டுக்காக. ஸோ அதுக்கு எண்ணெய் இங்கே ஹீட் ஆகிடுச்சு. இப்போ இதில் நெக்ஸ்ட் இதுக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். முதல்ல கொஞ்சமாக வடகம், அதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு. இந்த கடுகு கொஞ்சம் பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம அதில் அதுக்கு தேவையான கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி குழம்புக்கு தேவையான மசாலாவை போட்டு நல்லா வதக்கிட்டு இருக்கோம். இதுவுமே வந்து ஒரு ரா ஃப்ளேவர் இன்னும் கொஞ்சம் எப்போதுமே இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம இந்த மாதிரி குக் பண்ண பார்த்து அது எல்லாமே போயிடும். போயிட்டு உங்களுக்கு குக் பண்ணி வர பார்த்து நம்ம நெக்ஸ்ட் ஸ்டேஜ் என்ன பண்ணணுன்றதை சொல்கிறேன். ஒரு 2 காஞ்ச மிளகாயை கிள்ளி போட்டுக்கிறோம். காஞ்ச மிளகாய் போட்டதுக்கப்புறம் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான கருவேப்பிலை. ஸோ இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு ரொம்ப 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 முக்கியமான இன்க்ரீடியன்ட் இப்போ தான் நம்ம சேர்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் ஊறுகாய். சேர்த்ததுக்கப்புறம் மீதி இருக்கக்கூடிய வெங்காயத்தை இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணுறோம்.
ஏன் இந்த ஸ்டேஜ்லேயே வந்து நம்ம ஊறுகாய் ஆட் பண்ணுறோன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங்லேருந்து அந்த ஃப்ளேவர் வரணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு ரோஸ்ட் ஆகி வர பார்த்து ரொம்ப என்ஹான்ஸ்டாக இருக்கும். அதனால் நம்ம முதல்ல அதை சேர்த்துக்கணும். ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரோஸ்ட்டுக்கு தேவையானது ரெடி ஆகிட்டே இருக்குது. இங்கே ஆல்மோஸ்ட் அதோடைய ரா ஃப்ளேவர்லாம் போய் நல்லா குக் ஆகிட்டு இருக்குது இந்த ஸ்டேஜில். இப்போ நெக்ஸ்ட் இதுக்கு தேவையான மசாலாஸ் என்னவோ அது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். சிக்கனை சேர்க்க போகிறோம். சிக்கனை நல்லா நான் வந்து கட் பண்ணி லெக் போர்ஷன் இருக்கு இல்லையா, அதை எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து ஒரு 3 வாட்டி வாஷ் பண்ணி இந்த மாதிரி ஒரு கப்பில் எடுத்து வச்சதை இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்த்துக்கிறோம். சிக்கனை சேர்த்ததுக்கப்புறமா சிம் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான சில்லி பவுடர், கொஞ்சமாக கொரியண்டர் பவுடர், சிட்டிக்கு அளவுக்கு கரம் மசாலா, சிக்கன் மசாலா, இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பையும் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிடலாம். ஸோ இப்போ சேர்த்துருக்கோம் இல்லையா, இதுக்கு தேவையான மசாலா இதெல்லாம் வந்து நல்லா போட்டு இன்னொரு வாட்டி ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி குக் பண்ணிக்கலாம். ஸோ இது கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்க்க போகிறோம். அந்த சிக்கன் போட்டிருக்கோம் இல்லையா, அது மசாலாவோட நல்லா ஒன்று சேர்ந்து குக்காக பார்த்து உங்களுக்கு வேறு மாதிரி ஒரு டெக்ஸ்சர் வரும். ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம அதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை போட்டு சேர்த்துக்கணும். இதுக்கு தேவையான தக்காளியை நம்ம சாப் பண்ணிக்க போகிறோம். கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியை ஆட் பண்ணிக்க போகிறோம். இது ரெண்டுமே சேர்த்து நல்லா ரோஸ்ட் ஆகிட்டுருக்கு. இப்போ நம்ம இந்த கிரேவிக்கு தேவையான தண்ணியை சேர்க்க போகிறோம். ஆல்மோஸ்ட் நம்மளுடைய கிரேவி ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. இது நல்லா கொதிக்கணும். கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு வாட்டி டேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான சீசனிங்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம இதை சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். ஆனால் இவர் வந்து ஆல்மோஸ்ட் இப்போ தான் ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கார். இவரை நம்ம ஃபினிஷ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது வந்து நான் வந்து ஒரு பிரெஸ்ட் சிக்கன் எடுத்திருக்கேன். அது ஈஸியாக குக்காகவும் டெண்டராகவும் இருக்குன்றதுனால அதை நம்ம இப்போ இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம்.
ஸோ நெக்ஸ்ட் இதை குக் பண்ணுறதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான மசாலாஸை நம்ம ஆட் பண்ண போகிறோம். இப்போ தான் நம்ம இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சில்லி பவுடர், கொரியாண்டர் பவுடர், மசாலா தூள், last but not the least கொஞ்சம் பெருங்காயம். இப்போ நம்ம இதில் தண்ணியே சேர்க்கக்கூடாது, ஸ்லோ ரோஸ்ட் பண்ணி குக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எண்டில் நம்ம இன்னும் கொஞ்சம் நம்மளுடைய பச்சை மிளகா வச்சுருந்தோம் இல்லையா, டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எவ்வளோ தேவையோ இன்னும் கொஞ்சம் ஊறுகாயை அதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலா ரோஸ்ட் ஆகிறதுக்கு இன்னும் கொஞ்சமாக எண்ணெயை நம்ம இதில் சேர்த்துக்கிறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குழம்பும் சும்மா தலபுல தலபுலன்னு வந்துட்டுருக்காரு. அதே மாதிரி நம்மளுடைய ரோஸ்ட்டுமே அங்கே ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த தண்ணி குழம்புல வந்து இன்னொரு பியூட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சாப்பிட பார்த்து நீங்கள் போட்ட வெங்காயமோ தக்காளியோ எதுவுமே தெரியக்கூடாது. மசிஞ்சு ஒன்றோட ஒன்று சேர்ந்து அது ஒரு குழம்பா ஆகி நிற்கணும். அண்ட் பார்க்க பார்த்து ஒரே குழம்பு நம்ம சாப்பிட்ற மாதிரி, அதாவது நிறைய குழம்பு வந்து கொஞ்சம் திப்பி திப்பியாக நம்மளுக்கு கிடைக்கும் இல்லையா, அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு க்ளீன் அண்ட் நீட் குழம்பு அது கிடைக்கணும். அதனால தான் அதுக்கு பேர் தண்ணி குழம்பு. அதேமாதிரி ரோஸ்ட், இது வந்து ஒரு 2 மிஸ்டேக் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு டைம் இல்லை, குயிக்காக வேணும்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து நீங்கள் டாஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா அப்படியே மசாலா போட்டு ட்ரை ரோஸ்ட் லாங் டைம் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அண்ட் மோஸ்ட்லி இந்த சிக்கனை டைம் டு டைம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி டாஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் அந்த மசாலா இங்கே இருக்கிறது அங்கே போகும், அங்கே இருக்கிறது இங்கே வரும், நல்ல ஒரு ரொட்டேஷனுக்கு ரெடி ஆகும். ஸோ இந்த ரோஸ்ட்டுக்குமே வந்து இன்னொரு விஷயம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னென்னா, இந்த பச்சை மிளகா ஊறுகாய் நம்ம ஃபஸ்ட்டு ஆட் பண்ணோம்ல, அதை வந்து நீங்கள் டைம் டு டைம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி அதில் இன்கார்பரேட் பண்ணணும். அதுதான் டேஸ்ட்டு. ஸோ அதை நான் இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ப்ளஸ் மேஜிக் பவுடரான பெப்பர் பவுடரையும் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா பயங்கர காரமாக ப்ளஸ் பெப்பர் இந்த மசாலாஸ்லாம் சேர்ந்து இன்னும் ஸ்பைஸியாக ஒரு லைக் இன்னும் வேறு லெவல் டிஷ்ஷாக இருக்கும். நீங்கள் சாப்பிட பார்த்து போதும் ஸ்பைஸியாக இருக்குன்னு தோணும், ஆனால் இன்னும் கொஞ்சம் வேணும்னு தோணும். அந்த மாதிரி டிஷ் இது. அண்ட் குழம்பு ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் ஏன் இவ்வளோ நேரம் நான் கொதிக்க வச்சுட்ருக்கேன்றது உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து நீங்கள் ரா மசாலா, அதாவது நம்ம ஃப்ரெஷ்ஷாக கிரவுண்ட் பண்ணி போட்டோம்னா அது நம்ம வந்து முன்னாடி ரோஸ்ட் பண்ணியிருந்தாலும் சரி, முன்னாடியே போட்டு அதை வதக்கினாலுமே சரி, குழம்புல இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தால் தான் அதோடைய அந்த ஸ்ட்ராங் ஃப்ளேவர்ஸ் கொஞ்சம் வெளியேறி அந்த சிக்கனில் உள்ளே போயிட்டு அந்த சிக்கனோட ஃப்ளேவரை வரப்பாக தான் உங்களுக்கு ப்ராப்பரான கிரேவியாக கிடைக்கும். அதனால தான் இந்த லாங் டைம் நீங்கள் குக் பண்ணணும். ஸோ இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பை நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
ஊறுகாய் இருக்க பார்த்து நீங்கள் உப்பு கம்மியாக தான் சேர்க்கணும். ஆல்மோஸ்ட் ரெண்டு டிஷ்ஷுமே ஒரு எண்டிங் ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. இந்த தண்ணி கிரேவியோட முக்கியமான விஷயத்தை நான் உங்களுக்கு காட்டணும். நீங்கள் வந்து அந்த கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா லிக்விடியாக தான் இருக்கணும். நார்மல் குழம்பை விட தண்ணி கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். ஆனால் அந்த குழம்போடைய டெக்ஸ்சர், அதாவது நீங்கள் ஊற்ற பார்த்து அது எப்படி இருக்கணும்னா திரி திரியாக இல்லாமல் ஒரு வெல்வெட்டி கன்சிஸ்டன்சியில் அது இருக்கணும். பார்க்குறதுக்கு அழகாக அந்த சாதத்தோட கோட் ஆகணும். இல்லை நீங்கள் ஒரு தோசை சாப்பிட்டீங்கனாலும் அந்த டேஸ்ட்டு உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது எப்படி இருக்குன்றதை காட்டுறேன் பாருங்க. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான மல்லியை நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ மலைச்சாரல் மாதிரி ரெண்டுத்துக்குமே நம்மளுக்கு மல்லி தேவை. இந்த மல்லியை மனம் போல் சேர்த்து நாம் என்ஜாய் பண்ணலாம். இப்போ ஆல்மோஸ்ட் நம்மளுடைய ஃபைனல் டிஷ் ரெண்டுமே ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு பவுலில் போட போகிறோம். நல்லா அதானா ஸ்டெர் ஆகி உங்களுக்கு ஃபைனல் ஸ்டேஜ் வந்துடணும். வந்ததுக்கப்புறம் பவுலில் போட்டு நீங்கள் என்ஜாய் பண்ணிங்கன்னா செம்மையாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த லெக்கை வந்து க்ளோஸில் பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா தனித்தனியாக வந்திருக்கு பாருங்கள். அப்படியே வந்து அந்த சதெல்லாம் வந்து உதிர்ந்து வந்திருக்கு. இங்கே பாருங்கள், இப்போ இந்த சிக்கன் குக்காக இருக்க விதத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்லா அந்த ஃப்ளஷ் எல்லாம் புல் அவுட் ஆகி ரொம்ப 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 பர்ஃபெக்டாக குக் ஆகிருக்கு. அதே டைம் அந்த போனோட அது வெளியில் வரல ஃபுல்லாகவே. ஸோ இதுதான் ஒரு பர்ஃபெக்ட் குக்கிங் ஸ்டேஜ். இதில் நாம் ரேஞ்சை சுவிட்ச் ஆஃப் பண்ணி என்ஜாய் பண்ண போகிறோம். இறக்குறதுக்கு முன்னாடி இவரை ஒரு விஷயத்தை பண்ணணும், அப்போ தான் இவர் நல்லா இருப்பார். ஹை ஃப்ளேம் ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு கொஞ்சமாக பெப்பர் மேலே போட்டுட்டு கேரமலைஸ் பண்ணுவோம் இல்லையா டெசர்ட் எல்லாம், அந்த மாதிரி கொஞ்சம் குயிக்காக டாஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த டிஷ் ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துடும். எனக்கு தெரிஞ்சு இதை வந்து இவன் தான் நல்லா பண்ணுவான், ஏன்னா பெரிய பர்னர் இவன். ஸோ இவனில் வச்சு நம்ம பண்ணிக்கலாம். இப்போ ஃபுல் ரேஞ்சை வச்சு அட்டகாசமாக இவனை ஒரு லாஸ்ட் டாஸ்ட்னு சொல்லுவாங்க. லாஸ்ட் டாஸ்ன்றது எப்படின்னா, இந்த சைனீஸ் டிஷ்லாம் பண்ண பார்த்து இந்த யாக்கில் போட்டு கடைசியாக டக் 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 டக்குன்னு உங்களுக்கு சில்லி சிக்கன்லாம் டாஸ் பண்ணி கொடுப்பாங்களே, அந்த மாதிரி இந்த டிஷ்லாம் வந்து இந்த ஃபைனல் டாஸ் எண்ணெய் வெளியில் வர அளவுக்கு நீங்கள் ரோஸ்ட் பண்ணி டாஸ் பண்ணிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். டாஸ் பண்ணி ரெஸ்ட் விடுங்க. அப்போ என்ன ஆகும்னா அந்த சைடில் இருக்கக்கூடிய சிக்கன் திருப்பி கலர் ஆகி கேரமலைஸ் ஆகும், ப்ரௌன் கலரில் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் டாஸ் பண்ண பார்த்து இந்த சிக்கன் மேலே கீழே அப் சைட் டவுன் ஆக பார்த்து எல்லா சைடுமே ஒரு யூனிஃபார்மிட்டியான ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் அட்டகாசமான ஒரு ஊறுகாய் சிக்கன் ரோஸ்ட் ரெடி ஆகிடும்.
நம்மளோட ஊறுகாய் ரோஸ்ட் அப்படியே நல்லா ரோஸ்ட் ஆகி செம்ம கலர் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் போட்டு சர்வ் பண்ணி என்ஜாய் பண்ண போகிறோம். எங்கள் கிட்ட இருக்க பிளேட்டு பார்த்தீங்களா, எனக்கு எப்படி கிரேவி பிடிக்குமோ அந்த மாதிரி தான் பிளேட்டு கொடுத்துருப்பாங்க. ஏன்னா நான் எப்போதுமே லெஸ் ரைஸ் மோர் பீஸ்ன்ற மாதிரி குழம்புனாலும் மோர் பீஸ் லெஸ் குழம்பு தான். இன்னைக்கு சிக்கனை வச்சு ரெண்டு சூப்பரான டிஷ் பார்த்தோம். இதேமாரி சூப்பர் சூப்பர் ரெசிபிஸோட நான் உங்களை வந்து பார்க்குறேன். Until then bye from chef Saravanan. Tata.